கனடாவில் சால்மோனெல்லா பரவல் காரணமாக மற்றுமொரு சலாமி தயாரிப்பு திரும்ப பெறப்படுகிறது. இந்த இறைச்சியை சாப்பிட்ட எண்பத்து நான்கு பேர் நோய்வாய்ப்பட்டுள்ளதாகவும் ஒன்பது பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த பாக்டீரியா பரவல் ஒன்டாரியோ, அல்பர்டா, கியூபெக் மற்றும் மனிடோபாவில் விற்கப்படும் சலாமி தயாரிப்புகளில் பரவியது. திரும்ப பெறப்படும் தயாரிப்புகளில் Ria brand soppressata salami sweet, Genoa salami sweet, Genoa salami hot மற்றும் போனாஃப்ராண்ட் மைல்டு ஜெனோவா சலாமி ஆகியவை அடங்கும். குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணிகள், வயதானவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்களுக்கு கடுமையான நோயை இந்த சால்மோனெல்லா பாக்டீரியா ஏற்படுத்தக்கூடியது. காய்ச்சல், தலைவலி, வாந்தி, குமட்டல், வயிற்றுப்பிடிப்புகள் மற்றும் வயிற்றுப்போக்கு ஆகியவை இந்த பாக்டீரியா தாக்கத்தின் அறிகுறிகளாக காணப்படுகின்றன. இந்த தயாரிப்புகளை நீங்கள் வாங்கியிருந்தால் அவற்றை தூக்கி எறியுமாறு மக்களை சுகாதார அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். இந்த சலாமிகளை சாப்பிட்ட பிறகு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பவர்கள் மருத்துவரை தொடர்பு கொள்ள வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.